மக்களே, இந்த போட்டோட அடிப்பகுதியில் பாருங்க, ஒரு ரெட் கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கு தெரியும். இந்த போட்டில் மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, இங்கே இந்த போட்லையும் வந்து இப்போ ரெட் கலர் பெயிண்ட் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த போட்டு கடலில் போகும்போது கடல் உயிரினங்களான சிப்பி, சப்பி, சுப்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போட்டோட அடிப்பகுதியில் வந்து ஒட்டிக்கும். அப்படி ஒட்டிக்கிறதுனால இந்த போட்டோட எடை கூடி வேகம் பார்த்தீங்கன்னா குறையும். இதனால நிறைய டீசல் வந்து செலவாகும். ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டோட அடிப்பகுதியில் ஆன்டிஃபோலின் சொல்லக்கூடிய இந்த பெயிண்டை வந்து அடிக்கிறோம். இந்த ஆன்டிஃபோலினில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து காப்பர் ஆக்சைடு இருக்குது. அதனால இந்த பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது. இந்த காப்பர் ஆக்சைடு வந்து கடல் தண்ணி கூட ரியாக்ட் பண்ணும்போது நிறைய காப்பர் அயான்ஸை வந்து வெளியிடுது. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சிப்பி, சப்பி, சுப்பி, இந்த நஞ்சு புஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிக்க விடாம வந்து தடுத்து பிடிச்சிட்டு இருக்குது. ஸோ இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 2 லட்ச ரூபா கிட்ட செலவாகும். லாஸ்ட் டைம் நம்ம போட்டில் அடித்த நேரமே பார்த்தீங்கன்னா ஒரு 1,70,000 ரூபா கிட்ட இந்த பெயிண்ட்டுக்கு மட்டுமே வந்து செலவாயிருந்துச்சு. இன்னொரு விஷயம் மீனவர்களுக்கு சொல்லுதேன், இந்த பெயிண்ட் அடிச்ச அப்புறமா ஒரு 4-5 மாதம் கழிச்சு சின்ன சின்ன ஆக்கு பிடிச்சின்னு உடனே அந்த ஆக்கு செத்துறதுக்குள்ள வேலைகளை வந்து பண்ணாதீங்க. அது வந்து பெயிண்டை வந்து டேமேஜ் பண்ணி விட்டுரும். அதனால பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஆக்கு பிடிக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.